Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், காரப்பணியாரம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சத்தான சுவையான chutney recipe பார்க்க போகிறேங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீ டிஃபன் ஐட்டம் செஞ்சாலும் இந்த சட்னி செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney recipe பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது நம்ம நல்லா செவந்து வர அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா செவந்ததும் இதில் 3 பூண்டு பற்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோலை நீக்கிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கேரட்டை தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கேரட்னுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் இருக்குங்க. இப்போ கேரட் சேர்த்ததுக்கப்புறம் இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 3-4 நிமிஷம் போல் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கேரட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதும் இதை நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இதில் மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். ஒருவேளை நீங்கள் வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் கடலை பருப்பு, நம்ம உளுத்தம் பருப்பு வறுத்தம் பார்த்தீங்கன்னா அது கூட சேர்த்து வறுத்துக்குங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு பூ சேர்த்து இப்போ நல்லா வதக்கி கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடு முழுமையாக ஆறந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ கொஞ்சம் கொர கொரப்பாக சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கழுவி சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் கெட்டியான பக்குவத்திலே இருக்கட்டும், நல்லா சுவையாக இருக்கும்.
இப்போ சட்னியில் தாளிப்பு கலவையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப கெட்டியாக இருக்குது. இன்னும் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணுறோங்க சட்னியோட. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் கேரட் சட்னி செய்து கொடுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.